நமோ நாராயண. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றால் கீதையிலே கண்ணன் அவன் பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றால் பாரதத்தின் கண்ணன் பாரதத்தின்
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றால் கீதையிலே கண்ணல் பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணல் கண்ணல் பாரதத்தில் மன்னன்.
நமோ நாராயண. நமோ நாராயண.
மாமா, வர வேண்டும் வர வேண்டும் என்றுமில்லாமல் இன்று வந்த காரணம் என்ன?
மருமகனே, வந்ததற்கு காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
மூ உலகத்தை சுற்றி வளவர சமயத்தில், பூலோகத்தில் வெளியேற்ற சமயத்தில், பூலோகத்தில் என்றுமே காணாத பேர் அதிசயத்தை கண்டிருக்கிறேன்.
என்ன அதிசயம் கண்டாய்?
ஒரு பெண்ணாகப்பட்டவள் கடுமையான தவத்தை மேற்கொண்டிருந்தாள்.
யாரை நோக்கி
அந்த பெண்ணை பார்த்து யாரை குறித்து கடுமையான தவத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்று கேட்டதற்கு, நான் வணங்கக்கூடிய தெய்வம் அந்த யமதர்மனை குறித்து கடிதம் புரிகிறேன் என்று உரைத்தார்.
கேட்டதுக்கு அப்பேற்பட்ட பெண்ணான உலகத்தில் இருக்கிறாளா?
உண்மைதான்.
என்ன காரணத்துக்காக என்னை நோக்கி தவம் இருக்கிறாள்
எதற்காக இப்பேற்பட்ட தவம் என்று கேட்கி அதற்கு அந்த பெண்ணானவள் என்ன உரைத்தால் தெரியுமா?
கேட்டாய்? என்ன வரைத்தால்?
நான் வணங்கும் தெய்வம் அந்த யமதர்மன் என் கண் முன்னால் காட்சியளித்தார்.
காட்சியளித்தால்
நான் கேட்கக்கூடிய வரம் என்னை தொட்டு தலை கட்டி கடமை இன்றோடு சாக வேண்டும். என் கள்ள புருஷன் 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழ வேண்டும் என்று வரத்தினை கேட்கப் போகின்றனாம்.
சண்டாளி.
ஆகினால் உன்னையே குறித்து கடிதம் செய்கிறார்.
அப்பேற்பட்ட பெண்ணான உலகத்தில் அவர்களை பார்க்க புறப்பட்டு
புறப்படு நாராயண.
சாமி காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
காத்தி பட்டாலே கரையாதோர் கற்பூரம் கரையுது ஏ மனசு உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே. நான் காத்திருக்கேன்,
நான் காத்திருக்கேன்.
நான் காத்திருக்கேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக, உயிர் போனாலும் என் ஆசை போகாதே.
நீ போனாலும் என் ஆசை போகாதே. இந்த உண்மையைத்தான் பாடுகிறேன் ராசாவே, இந்த உண்மையைத்தான் பாடுகிறேன் ராசாவே.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ண மூடாதா.
அடி பாவி, அடி சண்டாளி, ராசிக்காரி, மோசக்காரி, காசு குழந்தைகள் இருக்க மாட்டார், கொண்டு மாட்டவர் சரகட்டு பெண்ணானவர். என்னை கோரி கடுமையான தவமாக இருக்கிறாய். இப்போது அவனுக்கு வரமும் சாவும் மாற்றி அளிக்கிறேன். உன்னை தொட்டு தாலி கட்டி கணவன் இந்த பூ உலகில் நல்ல முறையில் வாழ வேண்டாம். உன் கள்ள புருஷன் உடனடியாக சாக வேண்டும்.
கட்டிய கணவன் சாக வேண்டும், நான் வச்சுக்கிற கள்ள புருஷன் நல்லபடியா வாழ வேண்டும் என்று உன்னை கொஞ்சம் இருந்ததா வரம் கேட்டதால் சாபத்தை மாற்றி கொடுத்தியா?
ஆம், மாற்றி கொடுத்து விட்டேன்.
தொட்டு தாலி கட்டிய கணவன் உயிரோடு வாழ வேண்டும், நீ வச்சுக்கிற கள்ள புருஷன் தான் சாகணும்னு சாபத்தை கொடுத்திருக்க.
உண்மை.
சுவாமி, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் இறந்து கிடக்கிறாரு.
நாரதா,
நமோ நாராயண நாராயண.
நீ சொன்ன பெண் இவள் தானே?
இந்த பெண்ணா யமதர்மா? நான் உரைத்தது இவள் கிடையாது. இதோ பார்த்தையா, வெகு தூரத்திலே கடுமையான தவத்தை மேற்கொண்டிருக்கிறாளே, அவள் தான் நான் உரைத்த.
நீ வரும்போதே தெரியும் நம்ம வம்பை தர போறான்.
ஏயா
வச்சா வச்சா எனக்கு எப்படி ஆப்பு?
என்ன உரைக்கின்றாய்?
நீ சொன்ன பெண் இந்த பெண் தான் என்று நம்பி வரத்தை சாபத்தை மாற்றி கொடுத்து விட்டேன்.
என்னவென்று?
தொட்டு தாலி கட்டி கணவன் வாழ வேண்டாம், கள்ள புருஷன் சாக வேண்டும் என்று வரத்தை சாபத்தை கொடுத்து விட்டேன்.
நாராயண நாராயண.
ஆனால் இப்போது அந்த பெண்ணின் கணவர் இறந்து விட்டாராம்.
ஓ, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க. நீ கோபமா வரும்போதே தெரியும் எங்க போய் ஒரு பழத்துல விழ போறேன்னு. அதே மாதிரிதான் பழத்துல விழுந்திருக்கேன்.
மாமா, நீ தான் என்னை எப்படின்னா காப்பாற்றணும்.
சரி, எத்தனையோ கற்பு கரசிகள் பிறந்த நாட்களில் தொட்டு தாலி கட்டிய கணவன் இன்றைய சாக வேண்டும், கள்ள புருஷன் ஒரு ஆண்டு காலம் உயிரோடு வேண்டும் என்று வரத்தினை கேட்க போகிறாயே என்று வரத்தை சாபமாக மாற்றி வைத்து விட்டாய்.
உண்மைதான்.
தொட்டு தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழ வேண்டும், கள்ள புருஷன் இன்றைய சாக வேண்டும் என்று வரத்தை சாபமாக மாற்றி வைத்த அல்லவா? ஆகினால் இந்த பெண்ணுடைய கணவனுக்கு உயிரை கொடு.
உயிரை நான் கொடுக்க வேண்டுமா?
ஆமையா,
மாமா, சொல்லக்கூடிய வார்த்தையா இது? உயிரை எடுக்கும் அதிகாரம் மட்டும்தான் எனக்கு உண்டே தவிர இறந்த பிணத்திற்கு உயிர் தர ஒருபோதும் எனக்கு அனுமதி கிடையாது.
இறந்து விட்ட பிணத்தை உயிரை கவர்ந்து வரதால் உனக்கு உரிமை இருக்கிறது.
ஆமாம்,
உயிரை கொடுக்க உனக்கு உரிமை கிடையாது.
படைக்கும் தொழில் பிரம்மாவை சார்ந்தது, காக்கும் தொழில் விஷ்ணுவை சார்ந்தது, அழிக்கும் தொழில் பிரம்மாவை சார்ந்தது, உயிர் பிடிக்கும் தொழில் என்னை சார்ந்தது. மும்மூர்த்தி தேவர் ஆணை இல்லாமல் நான் எப்படி உயிர் கொடுக்க முடியும்?
அப்படி என்றால் இந்த பிணத்திற்கு உயிரை கொடுக்க முடியாது.
முடியாது.
யமதர்மா, இறந்தவர்களுக்கு இந்த பிணை யார் தெரியுமா?
யார்?
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன், அவருடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி. அவன் ஆயுட்காலம் 25 வயதில் 420 நீயும் சித்ராகுப்தன் செய்த தவறினால் நாளை தினம் கவரக்கூடிய உயிரை முன்னதாகவே கவர்ந்து வந்து விட்டீர்கள். கவர்ந்து வந்த உயிரை சொர்க்கத்தில் சேர்க்காமல் நரகத்தில் சேர்க்காமல் வஞ்சாத்திர பேழை பாதுகாத்து வருகின்றாயே, அந்த சிவமணியின் உயிர் தான் இந்த சடலம்.
இந்த உண்மை எனக்கு சித்ராகுப்தன் மட்டும் தான் தெரியும். உனக்கு எப்படி தெரியும்?
ஓ, எனக்கு தெரியாதது உலகத்தில் ஒன்றும் இருக்கிறதா?
அது தெரிந்தா உனக்கு தெரிஞ்சா ஊரு பூரா கொளுத்திய பந்தம்.
அனைத்துமே அறிந்தவனால் உயிரை கொடுக்க முடியுமா முடியாதா?
அப்படியா? மும்மூர்த்தி தேவர் ஆணை இல்லாமல் என்னால் உயிர் கொடுக்க முடியாது.
அப்படியா?
ஆமா,
அந்த மும்மூர்த்திகளும் நான் அழைத்தால் ஓடி வருவார்கள்.
இங்க அடுத்து பார் பார்க்கலாம்.
ஆமா, அழைக்கிறேன் பார். அப்பா, தாத்தா.
சுவாமி, சுவாமி, மூவரமாக என்னை மன்னிக்க வேண்டும் சுவாமி. ஒரு சிறிய தவறு நடந்து விட்டது.
அனைத்தும் எங்களுக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமாம், நீ தவறு செய்திருந்தாலும் அதிலே ஒரு நன்மை செய்தாய். அதனால் நீ செய்த தவறை நாங்கள் மன்னித்தோம். மீண்டும் சிவமணிக்கு உயிரை கொடு.
இவ்வளவுதானே அண்ணவா? இப்போதே கொடுக்கிறேன். பெண்ணே,
சுவாமி, நிறுத்துங்கள்.
ஏ
என் கணவருக்கு உயிரை கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் என் கணவரை மாண்டு மடிந்து விட்டார். மாண்டவர் மாண்டவர் தான், மீண்டும் இந்த மண்ணுலகில் வாழக்கூடாது.
உண்மைதான்.
ஆனால் என் கணவரோடு நான் வாழ வேண்டும் என்றால் என் உயிரை பிரித்து என் கணவரோடு அனுப்பிவிடுங்கள். அந்த சொர்க்கத்தில் எங்கள் வாழ்க்கை தொடங்கட்டும்.
பெண்ணே, பெண்ணே, நீ சொல்வது அனைத்தும் நடைமுறைக்கு ஒற்று வராது. ஏன் தெரியுமா? உன்னுடைய ஆயுட்காலம் முடியாமல் உன் உயிரை பிடிக்கும் அதிகாரம் எனக்கு கிடையாது.
அப்படியா?
ஆகையால் சில ஆண்டு காலம் இந்த பூமியில் வாழ்ந்து பிறகு உன்னுடைய ஆயுட்காலம் முடிந்தவுடனே உன்னுடைய உயிரை பிடிக்கிறோம். அதுவரை உன்னுடைய கணவரை சொர்க்கத்திலே நாங்கள் வைத்திருக்கிறோம்.
ஆகட்டும் சுவாமி. அது மட்டும் அல்ல, இதை இறந்துவிட்ட ஐயா அன்பழகன் அவர்களுக்கும் உங்களால் முக்தி மோட்சம் கிடைக்க வேண்டும். நீங்கள் சொர்க்கத்தை தர வேண்டும்.
பத்மாவதி, நீ சாதாரண பெண் கிடையாது. பெண் குலத்தின் பொன்விளக்கென்றால் உன்னை அல்லவா சொல்ல வேண்டும். மாதர்குல மாணிக்கம் என்றால் உன்னை அல்லவா சொல்ல வேண்டும். இறந்து விட்டு உன்னுடைய கணவனுக்கு உயிர் பிரிந்து விட்டது. ஆகினால் என்னுடைய உயிரை பிரித்து எங்கள் இருவருக்கும் சொர்க்கத்தை வைத்து தாருங்கள் என்று உரைக்கிறார். திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டு பூலோகத்தில் நடக்கிறது உரைப்பார்கள். ஆனால் உனது திருமணம் இந்த பூலோகத்தில் நிச்சயிக்கப்பட்டு சொர்க்கத்தில் நடக்கட்டும். ஆகினால் நீ உரைத்த பிரகாரமே உனக்கும் உன்னுடைய கணவனுக்கும் சாலோப சாமீப சாரூப சாயுத்தம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி முக்தி மோட்சத்தை அளிக்கப் போகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இதே மண்ணில் பிறந்து வாழ்வாக வாழ்ந்து காலம் சென்று அன்பழகன் என்று சொல்லக்கூடிய ஐயாவர்களுக்கும் சாலோப சாமீப சாரூப சாயுத்தம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி முக்தி மோட்சத்தை இந்த மும்மூர்த்திகள் நீங்கள் தான் அளிக்க விட மகிழேன்.
அப்படியே ஆகட்டும்.
சுவாமி அண்டவா, கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடு தொண்டருக்கு,
உண்டாடும் தலைவருக்கு
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடு தொண்டருக்கு குறைவில்லா வாழ்வு தரும் கோவிந்தா. திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருவள்ளருள் நேசா பிரகாசா திருப்பதி மலை வாசா.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருமகள் மணநேசா ஸ்ரீனிவாசா திருப்பதி மலை வாசா.
அன்பார்ந்த நாடகலா ரசிகர் மக்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மற்றும் உத்திரமேரூர் அடுத்து ஸ்ரீ இனியா நாடக மன்றத்தினரால் பத்மாவதி திருக்கல்யாணம் அல்லது மும்மூர்த்திகள் தரிசனம் என்ற நாடகம் இந்த காட்சியோடு நிறைவேற்றது. எங்களுக்காக அறுசுவை உணவளித்த அண்ணாவுக்கும், ஒளி வழி அமைத்துக் கொடுத்த அண்ணாவுக்கும், இந்த மேடையை அமைத்து தந்த அண்ணாவுக்கும், இவ்வளவு நேரம் கொட்டும் பணியில் அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டளித்த பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உங்களிடத்திலிருந்து நீங்க அப்படி செல்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். வாழ்க வாழ்கவே.